என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. என் அம்மாவும் நீரே, எனக்கு அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் அம்மாவும் நீரே, எனக்கு அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த ஓய்வு நாளின் மனமகிழ்ச்சி நாளின் காலை வேளைக்காக உங்களுக்கு வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 49ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். என் மலைகளையெல்லாம் வழிகளாக்குவேன், என் பாதைகள் உயர்த்தப்படும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாக இந்த வார்த்தை கூட ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. என் மலைகளையெல்லாம் வழிகளாக்குவேன், என் பாதைகள் உயர்த்தப்படும். இது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தமாக நம்ம என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம். என் மலைகளெல்லாம் வழிகளாக்குவேன். மலை அப்படின்னா, மலைன்னா அதை நம்ம எப்படி சொல்லலாம்னா, உயர்ந்த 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 சிகரம். அது பிரச்சனைகளையும் சொல்லலாம், இல்லை நம்ம வழியில் போக முடியாதபடி தடுத்து நிற்கிற ஒரு மலையாக என்ன செய்யலாம், இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் என்ன செய்றாருன்னா, அந்த மலைகளை பெயர்த்து வழிகளாக உனக்கு உண்டாக்குவேன் அப்படிங்கிறாரு. வேதத்தில் கூட நான் சொல்ல, நீ கடுகளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் போதும், இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து அப்புறம் போ அப்படின்னு சொன்னால் அது போயிடும் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் என்ன அர்த்தம்னா, மலை போன்ற பிரச்சனைகள் கூட நமக்கு வரும்போது நம்ம அதை கட்டளையிடணும், ஆணையிடணும். ஆண்டவர் சொல்கிறார், வரும் காரியங்களை குறித்து எனக்கு கட்டளையிடுங்கள் அப்படின்னு சொல்லுவார். அப்போ நம்ம நமக்குரிய ஒவ்வொருவருக்கும் ஒரு தேவ தூதர்கள் இருக்கிறாங்களா, அவங்கள்ட்ட நம்ம என்ன செய்யணும், இதை நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆர்டர் போடணும். இதை செய் அப்படின்னு சொல்லி, எனக்குரிய தேவதூதனே நீ இதை செய் அப்படின்னு சொல்லி நம்ம ஆர்டர் போடும்போது அவன் அந்த காரியத்தை அவங்க செய்து முடிப்பாங்க. அதான் என் மலைகளெல்லாம் வழிகளாக்குவேன். நம்முடைய மலை போன்ற பிரச்சனைகள்லாம் ஆண்டவர் மாற்றி வழியை உண்டு பண்ணுகிறவராக இருக்கிறார், புது வழியை உண்டு பண்ணுகிறவராக இருக்கிறார். அப்ப அந்த மலைகள் தகர்க்கப்படும் போது இந்த வழிகளில் நாம் இடையூறு இல்லாமல் என்ன செய்யலாம், நடந்து செல்லலாம். தடைகளை தகர்க்கிறவர் உங்களுக்கு முன்பாக நடந்து போகிறார் அவர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் மீகா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையின் மலை போன்ற பிரச்சனைகள், மலை போன்ற பிரச்சனைகள் மலையாக வந்தாலும் பனியை போல மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள்லாம் ஆண்டவர் சில வழிகளாக மாற்றி போகிறதுக்கு நமக்கு வழியை உண்டு பண்ணி நம்மை செவையான பாதையில் நடத்துவார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்புறம் என் பாதைகள் உயர்த்தப்படும். பாதை, நம்முடைய பாதை கரடு முரடாக இருக்குதா, வழியை தெரியாமல் தடுமாறிட்டு இருக்கிறோமா, அந்த நேரத்தில் ஆண்டவர் செய்கிறார், தலையிட்டு அவர் நம்முடைய பாதைகளை உயர்த்தி காண்பிக்கிறார். இதுதான் நீ செல்கிற வழி அப்படின்னு சொல்லுவார். நீ போகும் வழி இதுதான் அப்படின்னு சொல்லி உனக்கு பின்னாலே சொல்லும் சத்தத்தை உன் காதுகள் கேட்கும் அப்படிம்பார். நீ போகிற வழி இதுதான் நம்ம காட்டக்கூடிய அளவுக்கு அந்த காரியத்தை ஆண்டவர் செய்து முடிக்கிறார். அதுதான் என் மலைகளெல்லாம் வழிகளாக்குவேன், என் பாதைகள் உயர்த்தப்படும். இது நம்ம ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுக்குற ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை. இந்த வார்த்தையை நாம் பற்றி பிடித்துக் கொள்வோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ராஜா வரக்கூடிய புதிய வருடத்தில் கூட ஆண்டவர் இந்த வார்த்தையை எனக்கு வாக்குத்தத்தமாக சேர்க்கிறார், தந்திருக்கிறார். எப்பவுமே நவம்பர்லேயே வரக்கூடிய புதிய வருடத்துக்கான வாக்குத்தத்தமாக தருவார். ஆனால் அந்த வருஷத்தில் டிசம்பர் பறந்துடுச்சு. இப்போ தான் அந்த வாக்குத்தத்தத்தை எனக்கு தந்திருக்கிறாங்க. இந்த வார்த்தையின்படியே ஆண்டவர் செய்வார், நடத்துவார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அவர் என்ன சொன்னாரோ அதை சொன்னதை செய்யுமளவும் நம்மை கைவிடுவதில்லை. அவர் சொன்னதை செய்கிறவர் நம்முடைய தகப்பன். அவர் வாக்கு கொடுத்து அதை நிறைவேற்றுவார். அப்படிப்பட்ட தேவன் நம்ம அப்படியே நடத்திக்கிட்டு இருக்காரு. கடந்த வருடத்தில் கூட நமக்கு என்ன வாக்குத்தத்தம் தந்தாரோ அந்த வாக்குத்தத்தத்தை நம்ம நினைவு கூர்ந்து பார்ப்போம். அதை நிறைவேற்றியிருக்காரான்ட்டு ஒவ்வொருவரும் ஆலயத்தில் எடுத்தனாலும் சரி, தனிப்பட்ட முறையில் எடுத்தனாலும் சரி, இல்லை இங்கே மீட்டிங்கில் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நிறைவேற்றி இருக்கிறாரா என்று சொல்லி பார்க்கும்போது நிச்சயமாகவே நிறைவேற்றி இருப்பார். ஏன்னா அவன் கைவிடாத தேவன், வாக்கு மாறாத தேவன். அதே மாதிரி என் மலைகளையெல்லாம் வழிகளாக்குவேன், என் பாதைகள் உயர்த்தப்படும் என்று சொன்ன வார்த்தையின்படியே நம்மை நடத்தி செல்ல அவர் வல்லவராயிருக்கிறார். அவருடைய அன்புக்கு முன்பாக, அவருடைய ஆசீர்வாதத்துக்கு முன்பாக நாம் ஒன்றுமில்லாதவர்கள், ஒன்றுக்கும் தகுதி இல்லாதவர்கள். ஆனாலும் கூட கர்த்தர் நம்மையும் தகுதிப்படுத்தி இந்த நாளில் இந்த வார்த்தைகள் மூலமாக நம்மோடு பேசுகிறார். இன்னும் நாம் அவர் பக்கமாகவே சேர்ந்து கொள்வோம். அவர் நிச்சயமாகவே நம்மை நடத்துவார். நம்முடைய மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், பாதைகளெல்லாம் செம்மையாக்குவார், உயர்த்தப்படுவார், நம்முடைய பாதைகளெல்லாம் உயர்த்துவார். என்னுடைய மலைகளெல்லாம் வழிகளாக்குகிற கர்த்தரிடத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். என்னுடைய பாதைகளை உயர்த்தும் கர்த்தரிடத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். நிச்சயமாக ஆண்டவர் நம்மை என்ன செய்வார்? மலை போன்ற பிரச்சனைகளையும் பனியை போல மாற்றி நம்முடைய பாதைகளெல்லாம் செவ்வையாக்கி நம்ம என்ன செய்வார்? கோணலானவைகளை செவ்வையாக்கி நடத்துகிற தேவன் நம்மோடு இருந்து நடத்தப் போகிறார். நாம் விசுவாசிப்போம். ஆமேன். மலைகள் எல்லாம் வழிகளாக்குவார், என் பாதைகளை செவ்வையாக்குவார். கலங்காதே, திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. கலங்காதே, திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன். மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், நம் பாதைகளை செவ்வையாக்குவார். அப்பா, நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுடைய பாதைகளை செவ்வையாக்கி மலைகளெல்லாம் வழி.